ஹாய், நம்ம இப்போது குயிக்காக ஒரு கத்திரிக்காய் காரக்கறி இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு ரெண்டு மூணு பீஸ் பூண்டு இதை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சாறு பீஸ் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இப்போ கத்திரிக்காவை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இதில் இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு கவர் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இப்போது கத்திரிக்காய் இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ரொம்ப ஓவர் குக் ஆகாமல் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம் மீடியம் ஃப்ளேம்லேயே. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி பூண்டு விழுது இதை சேர்த்துடலாம். இது கூடயே ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை லிட்டை மூடி கவர் பண்ணாமல் குக் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி பியூரி இதெல்லாம் நல்லா சேர்ந்து குக் ஆகிற வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இந்த கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக்காளியோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஃபைனலாக இதில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக ஒரு கத்திரிக்காய் காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது கர்ட் ரைஸ் கூட ப்ளெயின் ரைஸ் கூடயும் ரொம்ப நல்லா சூட் ஆகும். ட்ரை பண்ணுங்கள்.